வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, அன்பு சகோதரர்களே மற்றும் உலக வாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான அற்புதமான ஒரு விவசாய நிலத்தை திருவள்ளூர் அரக்கோணம் பகுதி மக்களுக்காக சமர்ப்பணம் பண்ண போகிறோம். இந்த விவசாய நிலம் நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம், அதே மாதிரி திருவள்ளூர் மாவட்டம் Mulvai, இது ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான விவசாய நிலம். இது கிராமத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான ஒரு விவசாய நிலம் நண்பர்களே. இந்த விவசாய நிலம் அமைந்திருக்கும் இந்த கிராமத்தின் பெயர் முள்வாய்ன்னு சொல்லுவாங்க. இந்த Mulvai அப்படின்ற கிராமம் சரியாக அரக்கோணத்திலிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவிலும் திருவள்ளூர்லேருந்து 28 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள ஒரு கிராமம். தார் ரோடில் உள்ள அழகாக இப்போ நம்ம வர பாதை வந்து ஒரு 100 மீட்டர் இருக்கும். இது சிமெண்ட் பாதை. இந்த பாதை வழியாக நேராக கிராமத்துக்குள்ளே வரக்கூடிய ஒரு பாதை. 100 மீட்டர் தாண்டி வந்தோடனே நம்முடைய விவசாய நிலம் அழகாக அற்புதமாக வந்து பாருங்கள். இப்போ நம்ம வந்த பாதை இந்த பாதையில் நம்ம வந்த கிராமத்துக்கும் இந்த சிமெண்ட் ரோடு கரெக்டாக 100 மீட்டர் உள்ளே இருக்கும். அது தாண்டின உடனே அழகாக ஊரோட ஒரு பொது குளம், அது பாருங்கள் குளம் வருதுங்களா, அழகாக அற்புதமாக ஒரு கோயில், கோயில் பக்கத்தில் அழகாக அற்புதமான ஒரு குளம். இந்த குளத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய விவசாய நிலம் நண்பர்களே. மொத்தம் இது வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 50 சென்ட்டு. கிணறு, சர்வீஸு, போரு எதுவுமே கிடையாது. காலி விவசாய நிலம் மட்டுமே. இதனுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சிங்கன்னா அரக்கோணம் திருவள்ளூர் பகுதி மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப பக்கம். திருவள்ளூர் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் இடத்தாண்ட வந்துடலாம். நீங்கள் அரக்கோணத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் ஒரு 11 கிலோமீட்டர்னால ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடலாம். திருவள்ளூர் பகுதி மக்கள் ரொம்ப தாராளமாக நீங்கள் நம்பி வாங்கலாம். ஒரு சென்ட்டின் விலை ரூபாய் 20,000 மட்டுமே. அதாவது ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் 20 லட்சம். இந்த பாருங்கள், அந்த அந்த குளத்தை ஒட்டின மாதிரி இடம் அழகாக நல்லா அற்புதமாக அழகாக சுற்றி அப்படி வருது பாருங்கள். அழகாக அற்புதமாக வந்து அப்படி சுற்றி அப்படி வந்து அழகாக அற்புதமாக அப்படி வந்து அப்படி வந்து முடியுது. இது மொத்தம் 2 ஏக்கர் 50 சென்ட்டு. ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் 20 லட்சம். 2 ஏக்கர் 50 சென்ட்டு நமக்கு மொத்த விலை ஒரு 50 லட்சத்தில் முடிச்சிடலாம். நம்ம இடத்த வாங்கிட்டு ஒரு சர்வீஸ் ஒரு போர் மட்டும் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக விவசாயம் பண்ணலாம். ஒரு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம். நல்லா நெல், கரும்பு, வாழை, மகாக்கனி, மாமரங்கள், தென்னை போன்ற அனைத்து வகையான மரப்பயிர்களும் காய்கறிகளும் வைப்பதற்கு ஒரு உகந்த அருமையான ஒரு விவசாய நிலம். ஏன்னா இந்த பகுதியெல்லாம் வந்து கொஞ்சம் விலைவாசி கொஞ்சம் அதிகம் தான். இதே மாதிரி ஒரு கம்மி ஒரு பட்ஜெட்டில் நிலங்கள்லாம் வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். தயவுசெய்து இது மாதிரி ஒரு சிறிய ஒரு பட்ஜெட் விவசாய நிலத்தை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ஏக்கர் வெறும் 20 லட்சம் மட்டுமே. அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து சரியாக 11 கிலோமீட்டர். இந்த பாருங்க இடம், அந்த குளத்தை ஒட்டி அப்படி சுற்றி அப்படி வருது. அப்படி வந்து நீட்டாக அப்படி சுற்றி அப்படி வருது. அப்படி வந்து அப்படியே போயிட்டு நேரம் நல்லா அழகாக அற்புதமாக ஒரு நீட்னஸாக இருக்குது. இடம் பார்க்கறது நல்லா இருக்குது. நேராக நம்ம இடத்து வரைக்கும் கார் எடுத்துகிட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொது வழி தான், யாருக்கும் ஒரு உரிமையற்ற பாதை. சிமெண்ட் ரோடு, சிமெண்ட் ரோடை தாண்டின உடனே குளம். இந்த பாருங்கள், அந்த குளம் அங்கே இருக்குது. அப்படியே வந்து அப்படி நீட்டாக பக்கத்தில் வர நிலம் முழுவதுமே நம்முடைய விவசாய நிலங்கள் தான். இந்த இடத்த பற்றி மேலும் எதனா தகவல் வேணும்னா என்னுடைய நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கள்.
இல்லை ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சி விடுங்க. இந்த இடத்த பற்றி சார் Mulvai இடத்த பற்றி எனக்கு தகவல் வேணும் அப்படின்னீங்கன்னா, இந்த இடம் விற்காமல் இருந்தாலோ இல்லை புக்காகாமல் இருந்தாலோ கண்டிப்பாக நானே உங்களை கூப்பிட்டு பேசுவேன். சரிங்களா? அரக்கோணம் பகுதி நண்பர்களை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி தாம்பரத்துலேருந்து எடுத்தீங்கன்னா நம்ம இடம் ஒரு 65 கிலோமீட்டர் கிட்ட தாம்பரத்துலேருந்து வரும். இந்த இடம் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் அரக்கோணம் பகுதிகளுக்கு மக்களுக்கு ரொம்ப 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 அருமையான அற்புதமான சூப்பரான நிலம். நீங்கள் தாராளமாக நம்பி எடுங்க. ஒரு 50 லட்ச ரூபா 2.5 ஏக்கர்ன்றது தாராளமாக நம்பி எடுக்கலாம். நான் வந்து இந்த இடத்த வரவேற்பேன் கண்டிப்பாக. மைனஸ் பாயிண்ட் அது எந்த விதமான மைனஸ் பாயிண்டில் எதுவும் கிடையாது. கிராமத்து பக்கத்தில் இருக்குது, வழித்தடம் நல்லா இருக்குது. என்ன ஒரு சர்வீஸோ ஒரு போர்டோ கிணறா ஒன்று இருந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பட் நம்ம இடத்துல அதெல்லாம் எதுவும் கிடையாது. காலி விவசாயம் மட்டுமே. பரவாயில்ல, இருக்கட்டும். நம்ம ரேட் என்ன கொஞ்சம் கம்மி பண்ண முடிஞ்சால் கொஞ்சம் கம்மி பண்ணி கூட எடுக்கலாம். கொஞ்சம் கம்மி பண்ணி எடுத்துகிட்டு ஒரு சர்வீஸ் ஒரு போர் மட்டும் எடுத்துகிட்டு அழகாக அற்புதமாக பண்ணலாம். நம்ம இடத்த ஒட்டி அருமையான ஊரோட பொதுக்குளம் இருக்குது. இதில் தண்ணி எடுத்துகிட்டு போகிறலாம், எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது. இந்த குளத்தை தாண்டினோடனே நம்ம விவசாய நிலம் வந்தது நண்பர்கள். இது பாருங்கள், இந்த குளத்தை ஒட்டின மாதிரி இருக்குது நம்மளுடைய விவசாய நிலம் தான். தெரியுதுங்களா உங்களுக்கு? இவ்வளோ அழகாக அற்புதமாக ரம்மியமாக இருக்குது பாருங்கள். இது களிமண் கலந்த ஒரு மணல் பூமி. பயிரெலாம் வைக்கிறீங்க, கரும்புலாம் போகிறீங்க, ரொம்ப அற்புதமாக வரும். தண்ணி வளம் மிக்க ஒரு பகுதி தான். அதனால் நமக்கு தண்ணி வளத்தை பற்றி பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. முழு பாதுகாப்பான ஒரு கிராமம். இடத்த சைட் விசிட் வந்து பாருங்கள். இடம் உங்களுக்கு பிடிக்கின்ற பட்சத்தில் இடத்தோட டாக்குமெண்டேஷன் நடத்தி ஒரு காப்பி தரேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு தாராளமாக நம்பி கிரயம் பண்ணலாம். இந்த இடத்த பற்றி மேலே என்ன தகவல் வேணால் எனக்கு கூப்பிடுங்க, பேசுவோம். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்களின் நண்பன் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.